ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சின்ன தம்பி. ரொம்ப நாள் கழிச்சு என்ட்ரி கொடுத்தாலும் மாசாக ஒரு என்ட்ரி கொடுப்போம் அப்படின்ற மாதிரி வந்திருக்கோம். சூப்பரான ஒரு மாடலில் சூப்பர் டிசைனில் ஒரு பேஸ்கெட் நம்ம செஞ்சுருக்கோம். எந்த பேஸ்கெட்லேயும் இல்லாத ஒரு ஸ்பெஷாலிட்டி இந்த பேஸ்கெட்டில் இருக்குது. ஸோ அது என்னன்னு தானே கேட்குறீங்க, வாங்க சொல்கிறேன். ஸோ கொஞ்சம் கூட பாருங்கள், கேப் இல்லாமல் சூப்பராக பண்ணியிருக்கோம். சிவன் கண் நம்ம கூட எப்படி போடுவோமோ அதே மாடல் மாதிரி தான் இருக்கும். ஆனால் பட் சிவன் கண் கிடையாது, இது நார்மல் பேஸ்கெட், நார்மல் நாட்டில் போட்ட பேஸ்கெட் தான். ஸோ இதுக்கு ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு தானே கேட்குறீங்க. இந்த கூடையில் நீங்கள் அரிசியோ பருப்போ எடுத்து கொட்டிட்டு போனாலும் ஒரு அரிசி ஒரு பருப்பு கூட கீழே சிந்தாது, அந்த அளவுக்கு நீட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
பில்டப் பண்றணும், பீலா விடணும், அது முக்கியம் இல்ல. நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும் பார்க்கணும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பேஸ்கெட் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பேஸ்கெட் எப்படி நம்ம செய்கிறது அப்படின்றத நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் ஃபுல் டுட்டோரியல் வீடியோ நம்ம போட போகிறோம். நீங்கள் எந்த கலரில் சொல்கிறீங்களோ அந்த கலரில் போடலான்னு இருக்கேன். ஸோ கலரை நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், எந்த கலரில் வந்து பேஸ்கெட் போட்டு காமிக்கலாம் அப்படின்ட்டு. இல்லை இதே கலரில் போடுறதுனால சொல்லுங்கள், இதுவும் சூப்பராக இருக்குது, உங்களோட சாய்ஸ் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் ஃபுல் டுட்டோரியல் வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங். வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து உங்கள் சப்போர்ட்டை கொடுத்துக்கிட்டே இருங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.